Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் இயக்கம் பாடத்தை வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். 43 கேள்விகள் பார்க்க போகிறோம். மொத்தம் உங்களுக்கு 43 மதிப்பெண்கள் வரும். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடை ரெட் கலர்லேயே கொடுத்துருக்கோம் பாருங்கள். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். இன்னும் book back and creative questions தான் நம்ம சாப்டர் வைஸ் பார்த்துட்ருக்கோம். நாலாவது கேள்வி பாருங்கள். மைய விலக்கு விசை ஒரு டேஸ் மைய நோக்கு விசைக்கு எதிரான விசை அப்படின்னு சொல்லணும். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக போட்டுட்டு வரோம். ஒன்பதாவது கேள்வி, முடுக்கத்தின் அலகு அப்படின்னா மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். 10 கேள்விகள் பார்த்துட்டு இன்னும் 40 கேள்விகள்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 14வது கேள்வி பாருங்கள். சீரான வட்ட இயக்கத்தோடு தொடர்புடைய விசை அப்படின்னு அதுக்கான ஃபார்முலாஸ்லாம் படிச்சுட்டு போயிருங்க. 16வது கேள்வி, முடுக்கத்தின் அலகு. நம்ம book back and creative question சேர்ந்து தான் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் புக் பேக் பின்னாடி ஆன்சர் ஸ்டிக் பண்ணியிருக்க மாட்டேங்க ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம், அதுக்கான பதில்களோடு தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். creativequestions வந்து எக்ஸ்ட்ராவாக இப்போலாம் எக்ஸாமில் கேட்குறாங்க. நம்ம புக்குக்குள்ளேருந்து எடுத்து அதுக்கான பதில்களோடு போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். 21வது கேள்வி, நேராக செல்லும் ஒரு பொருளின் இயக்கம் டேஸ் எனப்படும் அப்படின்னா நேர்கோட்டு இயக்கம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கேள்வி, வந்தால் எழுதிருங்க. ஃபார்முலாஸ்லாம் படித்து வச்சுக்கோங்க கரெக்டாக. நிறைய சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோடு போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இங்கே கேள்வி மட்டும் போட்டாங்கன்னா பதில்கள் கண்டுபிடிக்க ரொம்ப லேட் ஆகும் அப்படின்றனால நம்ம ஒரு ஒரு கேள்விக்கும் பதில்களோடு போட்டுட்ருக்கோம். நம்ம இது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் முக்கியமான வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அடிக்கடி பரீட்சையில் கேட்ட கேள்விகளுக்கு பதில்களோடு போட்டிருக்கோம். அப்புறம் பயிற்சிவினாக்கள் நீங்களே டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், அதுக்கான பதில்களோடு தான் போட்டிருக்கோம். விடை சரியாக எழுதிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க.
34வது கேள்வி பாருங்கள். பின்வரும் இயக்கத்தில் கடந்த தூரம் திசை இடப்பெயர்ச்சி எந்த கூறுக்கு சமம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 35வது கேள்வியில் படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை பார்த்து சரியான ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா வாசித்து பார்த்து பதில்களை தேர்ந்தெடுங்க, தப்பாக எடுத்துடாதீங்க. 38வது கேள்வி, இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வீதம் டேஷ் அப்படின்னா திசை வேகம் தான். 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுவோம். நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. இன்னும் 10 கேள்விகள் தான், எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மிட் டேர்ம் டெஸ்ட், மந்த்லி டெஸ்ட்டுக்கான வீடியோஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பதில்களோட போய் செக் பண்ணி பாருங்கள். கோடிட்டு இடங்களை நிரப்புக வந்துட்டோம். 7 கேள்வி கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள். 45வது கேள்வி பாருங்கள். தொலைவு கால வரைபடத்தின் எந்த ஒரு புள்ளியில் சாய்வின் மதிப்பு தருவது? வேகம் தான். கோடிட்டு இடங்களை நிரப்புகளுக்கெல்லாம் சரியான ஸ்பெல்லிங் மிஸ்டேக் படித்து பார்த்து எழுதுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.